வணக்கம் நேயர்களே இன்னைக்கு நாளைய உதயம் சேனல்ல வந்து ஒரு ஜேசிபி டி எக்ஸ் வண்டி வந்து விற்பனைக்கு வந்திருக்குதுங்க அதனுடைய முழு விவரத்தை பத்தா நம்ம இன்னைக்கு வீடியோல பார்க்க போறோம் நாளைய உதயம் சேனல வந்து தான் முதன்முறையா பாக்குறீங்க அப்படின்னா நேயர்கள் அனைவருமே மறக்காம நாளைய உதயம் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க கூட ஒரு அழுத்தழுத்தி ஆளுங்கிற ஆப்ஷனுக்குங்க அப்போ தான் நாளைய உதயம் வீடியோ பதிவுகளை நீங்கள் ஃபர்ஸ்ட்டாகவும் எளிமையாகவும் பார்க்க முடியும் இப்போ பார்த்துட்ருக்கூடிய இந்த ஜேசிபி த்ரீடிஎக்ஸ் வண்டி மாடல் ஆஃப் தி இயர் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி இருபது மாடலுங்க சிங்கிள் ஓனர் கொண்ட வண்டிங்க இன்சூரன்ஸு டேக்ஸு எல்லாமே ஆர்சிபு கரண்டில் வச்சுருக்காங்க இந்த ஜேசிபி வண்டி இருக்கக்கூடிய இடம் எங்களுடைய கான்டாக்ட் நம்பரு எல்லா தெளிவாக டிஸ்கிரிப்ஷன்லையும் இன்ஸ்டாகிராம் பேஜுக்களையும் கொடுத்துக்கறேங்க மறக்காமல் இரண்டையும் ஃபாலோ பண்ணி பாருங்கள் இது போன்ற ஜேசிபி ஜேசிபி சார்ந்த ஹைட்ரா பைக்கிள் வண்டி விற்பனைக்கு இருந்தாலோ தேவைப்பட்டாலோ மறக்காமல் நம்ம சேனலை தொடர்பு கொள்ளுங்கள் நம்ம சேனலுடைய தொடர்பின் வந்து சேனல் எபோட்டில் இருக்குதுங்க தொடர்பு கொள்ளுங்க வண்டியை வாங்கறதுக்கும் விற்கிறக்கும் முழு உதவியும் பண்ணி கொடுத்துட்லாங்க முழு வீடியோவையும் ஸ்கிப் பண்ணாமல் பார்த்தீங்கன்னாவே இந்த ஜேசிபி வண்டியை நேரில் பார்ப்பதற்கு முன்னாடியே முழு தகவலையும் நீங்கள் தெளிவாக தெரிஞ்சுட்டு இந்த ஜேசிபி வண்டி வாங்கி உபயோகப்படுத்திக்க முடியுங்க முன்னாடி பக்கெட்டு டீத்து டோப்லேட்டு எல்லாமே தரமான கண்டிஷனில் இருக்குங்க பின்னாடி பக்கெட்டு டீத்து டோப்லேட்டு எல்லாமே தரமான கண்டிஷனில் இருக்குதுங்க முன்னாடி பக்கெட்டினுடைய பின்னு புசெல்லாம் நல்ல நிலையில் இருக்குதுங்க முன்னாடி பூம்னுடைய பின்னு நல்ல நிலையில் தான் இருக்குங்க பின்னாடி பக்கெட்னுடைய பின்னு நல்ல நிலையில் இருக்குங்க பின்னாடி பூம்னுடைய பின்னு நல்ல நிலையில் தான் இருக்குங்க வண்டி பார்த்திங்கன்னா டைமிங்க்கு இன்ஜின் ஆயில் கீர் ஆயில் கிரவுண்ட் ஆயிலு சர்வீஸ் பண்ணி வச்சுக்கிறாங்க டைமிங்க்கு இன்ஜின் ஆயில் கீர் ஆயில் கிரௌண்ட் ஆயில் சர்வீஸ் பண்ணிட்டு வந்தாவே இன்ஜின் கீர் கிரவுண்டு லைஃப் கிடைக்குங்க பின்னு புஸுக்கு மூணு மணி நேரத்துக்கு ஒரு முறை கிரீஸ் உபயோகப்படுத்திட்டு வந்திங்கனாவே பின்னு புஸு தேய்மானம் குறைவாகி நீடித்த லைஃப் கிடைக்குங்க பம்ப் ஆக்டிங் ப்ரெஷர் வந்து குறைவாக இருந்தது அப்படின்னா சம்பில் இருக்கக்கூடிய ஃபில்ட்ரை வந்து கிளீர் பண்ணி போடுங்க ஃபில்டர் சொக்கா இருந்ததுன்னா ஃபில்டர் மாற்றிட்டிங்கன்னா முற்றிலும் பிரச்சனை சால்வ் ஆயிருங்க பூஸ்டரில் இருக்கக்கூடிய பாட்டம் பேடனிட்ட வந்து அடிக்கடி லூஸ் பண்ணி டைட் பண்ணி இருந்திங்கனாவே இன்னர் திருட்டு அவுட்டு திருட்டு இரண்டுமே ஜாம் ஆகாமல் சேஃபாக இருங்க இன்னர் அவுட்டர் இரண்டுமே ஜாம் ஆகிடுச்சுன்னா இரண்டுமே மாத்திர மாதிரி சூழ்நிலை வந்துடுங்க தேவையில்லாத வரக்கூடிய அத்தியாவசிய செலவு வந்து தவிர்க்க முடியுங்க ரெண்டாயிரத்தி இருபது மாடலுங்க சிங்கிள் ஓனர் வண்டிங்க இன்சூரன்ஸ் டேக்ஸ் எல்லாமே கரண்ட்டில் இருக்கக்கூடிய வண்டிங்க இந்த ஜேசிபி வண்டி பார்த்தீங்கன்னா தேவைப்படும் ஜேசிபி காரை நேரில் சென்று ட்ரையல் பார்த்துட்டு வெலை பேசி எடுத்துக்கலாம் பியூர் இறத்துவருக்கு மட்டுமே பயன்படுத்த வேண்டிங்க பார்க்க வேண்டிய இடம் கிடைக்கக்கூடிய விலை டிஸ்கிரிப்ஷன்ல ஃபோன் நீங்க தகவல் தெரிஞ்சுக்கலாங்க முன்னாடி பின்னாடி பைப் லைன்ல எங்கேயுமே ஒரு துளி ஆயில் லீகேஜ் இருக்காதுங்க வண்டியினுடைய அண்டர் கேரேஜ் பாடி கேபின் எல்லாமே பக்காவான கண்டிஷன்ல இருந்துட்டு கூடிய வண்டிங்க தேவைப்படும் ஜேசிபி கார் இந்த ஜெசிபி த்ரீ டி எக்ஸ் வண்டியை வாங்கி நீங்கள் உபயோகப்படுத்திக்கலாம் நன்றி மற்றும் ஒரு வீடியோ பதிவில் சந்திப்போம்